வணக்கம். மிதுன ராசி நண்பர்களுக்கு பிப்ரவரி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மிதுன ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது மூன்றாவது ராசி, பயணங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, உலகத்தில் இருக்கிற அத்தனை தகவல் தொடர்புகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான். உங்கள் ஜென்ம ராசிக்கு சுபகிரகத்துடைய தொடர்பு இருக்கா, பாவகிரகத்துடைய தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது பாவகிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்து அமர்றார். ஜென்ம ராசிக்குள்ளே வந்து செவ்வாய் பகவான் அமர்ந்தார் அப்படின்னாலே செவ்வாய் வந்து ஒரு அவசரத்துக்கு உண்டான ஒரு கிரகம். ஏன்னா ஜென்ம ராசி அப்படிங்கிறது உங்களுடைய சிந்தனைகள், அதுக்குள்ளே வந்து செவ்வாய் அமர்ந்தார் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துலையுமே கொஞ்சம் கண்மூடித்தனமாக இருப்பீங்க. ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதை நினச்சி கொஞ்சம் வருத்தப்படுவீங்க, ஐயோ இதை கொஞ்சம் நம்ம பொறுமையாக செஞ்சுருக்கலாம், அதுக்குள்ளே அவசரப்பட்டு செஞ்சிட்டுமே அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மை கொடுப்பார். அதுக்கப்புறம் வந்து ஒரு வேகம் வந்து அதிகரிக்கும், ஒரு வேகமாக இருக்கும், போட்டி மனப்பான்மை இருக்கும். செவ்வாய் அப்படின்னால நீயா நானா அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மை வந்து கொடுக்கும். ஏன்னா அவர் ஜென்ம ராசிக்குள்ள இருக்கிறதுனால அந்த பலனை கொடுப்பார். அதுக்கப்புறம் வந்து செவ்வாய் வந்து ஒரு நெருப்பு கிரகம் அப்படிங்கிறதுனால உடம்புல வந்து உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகள் ஒரு சில பேர்த்துக்கு வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. இந்த செவ்வாய் வந்து எந்த வீட்டுக்கு ஓனர் அப்படின்னா ஆறாம் அதிபதி லாபாதிபதி, அந்த ரெண்டு வீட்டுக்கு உண்டான ஓனர். அவர் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்து வந்திருக்கிறதுனால ஆறாம் அதிபதி அப்படிங்கிறதுனால ஒரு சில பேர்த்துக்கு வந்து எதிர்ப்புகள் வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்களை தேடி வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. உங்களுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த வேலை வந்து ஆட்டோமேட்டிக்காக தேடி வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஒரு சில பேர் வந்து கடனை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, அந்த கடன் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து உண்டு. அவரே லாபாதிபதியாக இருந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்திருக்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்புன்னே வந்து சொல்லலாம். நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் வந்து நடக்கிறது, மூத்த சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. அப்புறம் வந்து ஒரு சில பேர் வந்து இரண்டாவது திருமணத்துக்கு வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த இரண்டாவது திருமணம் வந்து கூடி வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து முழு திருப்தி அப்படிங்கிறது 11ஆம் அதிபதி தான். அவர் வந்து ஜென்ம ராசி கூட வந்து சம்மந்தப்படும் போது தான் வந்து அந்த திருப்தி ஏற்படும் எந்த ஒரு செயல்லையுமே. அந்த மாதிரி மூன்று பலன்களுமே வந்து கலந்து தான் வந்து நடக்கும். ஏன்னா அவர் செவ்வாய் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வேகம் இருக்கும், அவருடைய ஆதிபத்தியத்தையும் வந்து கொடுப்பார். அவர் எந்த வீட்டுக்கு ஓனரோ அந்த வீட்டு பலனையும் வந்து உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து கொடுப்பார். சரி, பிப்ரவரி மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது பிப்ரவரி 12ஆம் தேதி புதன் வந்து கும்பராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதாவது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் மகரத்தில் இருக்கிறார். அவர் வந்து கும்பத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆவார். அது எப்போ? பிப்ரவரி 12ஆம் தேதி. அதுக்கப்புறம் பிப்ரவரி 14ஆம் தேதி சூரியன் வந்து கும்பராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார்.
அதான் மகரத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் கும்பத்துக்கு வந்து பிப்ரவரி 14ஆம் தேதி வந்து பெயர்ச்சி ஆவார். அதுக்கப்புறம் வந்து பிப்ரவரி 28ஆம் தேதி புதன் வந்து மீன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். புதன் வந்து பிப்ரவரி மாதத்தில் வந்து 2 டைம் வந்து பெயர்ச்சி ஆகிறார். சூரியன் ஒரு டைம் வந்து பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் வந்து பிப்ரவரி மாத கிரக பெயர்ச்சிகள். வேறு எந்த கிரகங்களும் வந்து பெயர்ச்சி ஆகலை. வேறு எல்லா கிரகங்களும் வந்து அதே பொசிஷனில் தான் இருக்கும். சரி, இப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புதன் அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது, ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மகர ராசியில் வந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறார். 8ஆம் இடம் அப்படிங்கிறது எந்த ஒரு ராசி அதிபதியுமே வந்து 6லேயோ 8லேயோ இல்லை 12லேயோ போகும்போது ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைகள் வந்து இருந்துட்டு தான் இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையுமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக வந்து இருக்காது. 8ஆம் இடம் அப்படிங்கிறது எதிர்மறையான பலனை கொடுக்கறது. அதாவது எதிர்மறை அப்படின்னா நீங்கள் ஒன்று நினச்சிட்டு அங்கே போனீங்கன்னா அங்கே ஒரு விஷயம் நடக்கிறது, அதுக்கு பேர் தான் எதிர்மறையான பலன்கள். அதாவது பிப்ரவரி 12ஆம் தேதி வரைக்கும் வந்து மிதுன ராசிக்காரங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இருந்தாலுமே வந்து பெரிய அளவில் வந்து பாதிப்புகள் வந்து இல்லை. ஏன் அப்படின்னா ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிற குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையாக வந்து உங்கள் ராசி அதிபதியை வந்து பார்க்குறார். இது வந்து ஒரு நல்ல அமைப்பு. அதாவது நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையில் போய் மாட்டினாலுமே அந்த இடத்துல யாராவது ஒருத்தர் வந்து உங்களுக்கு உதவிக்கு வந்து வந்துடுவாங்க. குரு பார்வைக்கு அந்த மாதிரி பலனை வந்து கொடுக்கும். இல்லாட்டி ஏதாவது ஒரு உள் உணர்வுகளாவது நீங்கள் அந்த இடத்துக்கு அந்த வேலையை வந்து நீங்கள் செய்ய வேண்டாம் அப்படின்னு வந்து உங்கள் ஆள் மனசில் வந்து அது சொல்லிடும். இதுதான் குருவுடைய பார்வை. குருவுடைய பார்வைங்கிறது ஒரு பாதுகாப்பு. அதுக்கப்புறம் பிப்ரவரி 12ஆம் தேதிக்கு மேலே 9ஆம் இடத்துக்கு உங்கள் ராசி அதிபதி போகிறது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். 9ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். 9ஆம் இடத்துல என்ன இருக்குது அப்படின்னா தந்தை, தந்தை வர்க்கத்தாரை குறிக்கிறது, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், பயணங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், நீண்ட தூர பயணங்கள் போய் ஆலய வழிபாடுகள் வந்து செஞ்சுட்டு வர்றது, குருநாதருடைய சப்போர்ட் கிடைக்கிறது, கல்வியில் வந்து உயர்கல்வி சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கிறது, வெளிநாடு வெளி மாநில முயற்சி பண்ணுறவங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு சப்போர்ட் கிடைக்கிறது. இந்த மாதிரி ஒரு சுப பலன்கள் வந்து நடக்கும். 9ஆம் இடம் அப்படிங்கிறது இயற்கையான சூழலே வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை கொடுக்கறது தான் 9ஆம் இடம். மனோதைரியத்தை வந்து குறிக்கிறது தான் வந்து 3ஆம் இடம். அவர் போய் 8ல் போகும்போது மனோதைரியம் இருக்காது, உடம்புல வந்து ஒரு தெம்பு இருக்காது. மனசு வந்து 8ஆம் இடத்துக்கு போகும்போது ஏதாவது ஒரு எதிர்மறையான பலனை வந்து கொடுத்துட்ருக்கும். அப்போது பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, இளைய சகோதரர்கள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைகளை வந்து சந்திக்கிறது, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைகள் வர்றது, அப்புறம் பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கையெழுத்து இது சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. இது வந்து பிப்ரவரி 14ஆம் தேதி வரைக்கும் தான். அதுக்கப்புறம் வந்து அவர் 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பாகிஸ்தானத்துக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து அவர் 9ஆம் இடத்துக்கு போய் தன்னுடைய 7ஆம் பார்வையாக வந்துட்டு உங்கள் ராசிக்கு 3ஆம் வீட்டை வந்து பார்ப்பார். 3ஆம் அதிபதி வந்து 3ஆம் வீட்டை பார்க்கறது வந்து நல்ல ஒரு மனோதைரியம் அதிகரிக்கிறது, எதுலேயுமே வந்து முயற்சி பண்ணி வெற்றி அடைகிறது, இந்த மாதிரி சுப பலன்களாக வந்து நடக்கும். அப்புறம் கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன்கள் நடக்கிறது. சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் நடக்கிறது. அண்டை வீட்டார் மூலிமா, அதாவது பக்கத்து வீட்டுக்காரங்க மூலிமா ஏதோ ஒரு சப்போர்ட் கிடைக்கிறது. இந்த மாதிரி சுப பலன்களாக வந்து நடக்கும். எப்போ? பிப்ரவரி 14ஆம் தேதிக்கு மேலே. கல்வி ஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எல்லாமே வந்து நல்லா படிக்கணுங்கிற அந்த எண்ணம் வந்து அதிகரிக்கும். படிப்பில் வந்து ஒரு நல்ல ஒரு மதிப்பெண்கள் வந்து எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. 4ஆம் வீட்டில் வந்து கேது பகவான் இருக்கிறது சின்ன மைனஸ் அப்படின்னாலுமே 4ஆம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்கிறது, 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து பலம் பெறுறது, இதெல்லாமே வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து உங்களுக்கு கட்டாயம் வந்து வழங்கும். ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் வந்து 10ஆம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் உச்சபலம் வந்து அடைகிறார். 5ஆம் அதிபதி வந்து உச்சபலம் அடைகிறது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன்கள் நடக்கிறது. அப்புறம் ஆள் மனசு அப்படிங்கிறது 5ஆம் அதிபதி தான். அவர் வந்து பலம் பெறும்போது ஆள் மனசு வந்து சிறப்பாகவே வேலை செய்யும். ஆள் மனசில் வந்து நல்ல விஷயங்கள் வந்து தோன்றுறது, எதையுமே வந்து முன்கூட்டியே உணர்வீங்க. அதிர்ஷ்டம், மன மகிழ்ச்சி இது சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கிறது. குழந்தைங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்கிறது. குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யூன்யமான அமைப்பு ஏற்படுறது. இந்த மாதிரி சுப பலன்கள் வந்து நடக்கும். உங்கள் 5ஆம் அதிபதி வந்து 10ஆம் இடத்துல உச்ச பலம் அடைஞ்சிருக்கிறது வந்து நல்ல தொழில் சார்ந்த விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு வருமானம் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. வெளிநாடு வெளி மாநிலம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். சுக்கிரன் வந்து உச்ச பலம் அடைஞ்சிருக்கிறதும் சுக்கிரனும் குருவும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். மிதுன ராசிக்காரங்க நீண்ட நாளாக வந்து வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த வரன் அமைஞ்சு அந்த வரன் வந்து திருமணம் வரைக்கும் வந்து போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, திருமண அமைப்பு கைகூடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பெல்லாம் சிறப்பாக வந்து ஏற்படும். 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னொரு ராஜ யோகாதிபதி யார் அப்படின்னா சனி பகவான். அவர் வந்து 9ஆம் இடத்துலையே வந்து பலம் பெற்று அமர்றார். அப்படிங்கும்போது 9ஆம் அதிபதி பலம் பெறும்போது தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் நடக்கிறது. பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல பலன்கள் நடக்குது. இந்த மாதிரி பாசிட்டிவான பலன்கள் வந்து நிறையா வந்து நடக்கும். மிதுன ராசி நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான திசை அப்படின்னு பார்க்கும்போது மேற்கு திசை வந்து அதிர்ஷ்டமான திசையாக இருக்கும். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது பச்சை கலரை வந்து நீங்கள் அதிகமாக வந்து பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்க்கும்போது 5ஆம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்தினீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும்.
வழிபாடுன்னு பார்க்கும்போது மகாவிஷ்ணுவை வந்து நீங்கள் தொடர்ந்து வழிபாடு பண்ணலாம், பெருமாள் வழிபாடு பண்ணலாம். அப்புறம் வந்து மதுரை மீனாட்சி அம்மனை வந்து வழிபாடு பண்ணுறதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு ஏற்படும். புத பகவானால் ஏற்படக்கூடிய யோகங்கள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நல்ல பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். கவனமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாள் வந்து எப்போ வருது அப்படின்னா பிப்ரவரி 25ஆம் தேதி அதிகாலை 2 மணிக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்குது. பிப்ரவரி 27ஆம் தேதி காலை 6 மணிக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து முடியுது. அப்படிங்கும்போது அந்த 2.25 நாள் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து முடிவெடுக்கக்கூடாது. யாருக்கிட்டையுமே வந்து ஆர்கியூமெண்ட்டோ வாக்குவாதமோ வந்து செய்யாதீங்க. ஏதாவது பயணங்கள் இருந்ததுனால தவிர்க்கிறது வந்து நல்லது. இறை வழிபாட்டின் மூலிமா வந்து அந்த நாளை வந்து கடக்கிறது வந்து உங்களுக்கு ஒரு நன்மை அளிக்கும். அடுத்தவங்க பிரச்சனைகளை வந்து நீங்கள் தலையீடு செய்யாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது வந்து சிறப்பான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். மிதுன ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு வந்து கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது ஜென்ம ராசிக்குள்ளே செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்துலையுமே கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சு நடக்கிறது வந்து சிறப்பு. பிப்ரவரி 12ஆம் தேதி உங்கள் ராசியாதிபதி வந்து 9ஆம் இடத்துக்கு போயிடுவார். பிப்ரவரி 14ஆம் தேதி வந்து சூரியனும் வந்து 9ஆம் இடத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். ஸோ அதுக்கப்புறம் பிப்ரவரி 14ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் முக்கிய முடிவுகள் எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு சாதகமான பலன்களே அதிகமாக வந்து நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான கடக ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.